பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியில் பெண்களுக்கான பல்வேறுபட்ட பயனுள்ள தகவல்களை, அதாவது மருத்துவர்களினுடைய ஆலோசனைகள் நிறைந்த பகுதியாகத்தான் இந்த மகளிர்கே பகுதியானது அமைந்துள்ளது. எங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் அவற்றிற்கான தீர்வுகள் மூலம் தீர்வுகளாக இந்த வைத்தியர்களின் ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எங்களுக்கு அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் எதிர்வரும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளின் மூலமும் அதற்கான பதில்கள் உங்களுக்காக வழங்கப்படும். அதற்காக நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0757900555 என்ற இலக்கத்திற்கு குறுஞ்செய்தி மூலமாகவோ வாட்ஸ்அப்பின் மூலமாகவோ நீங்கள் அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் அதற்கான தீர்வுகளாக மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் வழங்கப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு தொடர்ந்து மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளலாம்.
வணக்கம். மீண்டும் ஒரு மகளிர்கே என்ற நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதையிட்டு மன நிறைவடைகிறேன். பெண்களுக்கான உணவு பழக்க வழக்கங்களில் நிச்சயமாக இரும்புச்சத்தும் கல்சிய சத்தும் மிக முக்கியமாக பெண்களுக்கு தேவையான சத்தாக அமைகின்றது. ஒவ்வொரு பூப்பெய்திய பெண்ணும் ஒவ்வொரு மாதமும் அவர் இரத்தத்தை இழப்பதன் மூலம் அந்த இரத்த சோகை என்ற நிலைமைக்கு பெண்கள் உள்ளாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அந்த வகையில் நிச்சயமாக பெண்கள் அநேகமான இலை வகைகள் ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக ஒரு இலை வகை அவர் உணவாக எடுக்க வேண்டும். அந்த பழக்கத்தை அவர்கள் கட்டாயமாக கொண்டு வர வேண்டும். ஏனெனில் நிச்சயமாக அவர்களுக்கு தேவையான இரும்பு சத்து இலை வகைகளூடாக கிடைக்கின்றது. அதிலும் கூடுதலாக இலகுவாக கிடைக்கக்கூடிய மெலிவான இலை வகைகள் பல எமது பிரதேசத்தில் உள்ளது. குறிப்பாக முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் உண்மையில இரும்பு சத்தோடு கால்சியமும் காணப்படுகின்றது. இந்த கால்சியமும் உண்மையில பெண்களுக்கு மிக அவசியமான ஒன்று. அதாவது அநேகமான பெண்கள் கல்சிய இழப்பு ஏற்பட்டு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மென்மையடைதல் என்ற நோய்க்கு அதிகமாக உட்படுவார்கள். ஏனெனில் அவர்கள் கூடுதலாக பிள்ளைகளை உருவாக்குகின்ற வேளையிலே, அவர்களுக்கான குழந்தைகளை உருவாக்குகின்ற வேளையிலே அவர்களுக்கான கல்சியத்தை அவர்களுடைய உடலிலிருந்து எடுக்கப்பட்டுவிடும். ஆகவே ஒன்று இரண்டு பிள்ளைகளை பெற்றவர்கள் அதிகமாக கல்சியம் குறைபாட்டால் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே கல்சியம் நிறைந்த உணவு இலை வகைகளில் அதிகமானவற்றிலே கல்சியமும் இருக்கும், இரும்பு சத்தும் இருக்கும். ஆகவே இந்த இலகுவான மெலிவான இலை வகைகளை சரியான முறையில் அதிகமாக வறுக்கக்கூடாது. உண்மையிலே நாங்கள் இலை வகைகளை ஒரு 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 சிறிய ஒரு வெப்பத்திலே சொல்வார்கள் சுண்டல் என்று சொல்லி எங்களுடைய பாரம்பரிய வயதான அம்மாமார் கூறுவார்கள். அந்த பச்சைத்தன்மை இழக்காத வகையில் செய்து சாப்பிடலாம். மற்றும்படி பச்சையாக இப்போ நாங்கள் அநேக வெள்ளரை இலை, அடுத்தது கருவேப்பிலை. அந்த கருவேப்பிலை உண்மையிலே ஒரு சிறந்த இரும்பு சத்துள்ள உணவு, மெலிவானது. அதை சம்பலாக, அதாவது அதை பச்சையாக அரைத்து அதற்கு தேசி புளி விட்டு அதை சாப்பிடுவதன் மூலம் நல்ல இரும்பு சத்தை பெறலாம். இன்னொரு பாரிய விஷயம் நாங்கள் சொல்லலாம். அதிகமான பெண்களுக்கு இரும்புச்சத்து இழப்பினால் அவர்களுக்கு தலைமை வளர்ச்சி குன்றி காணப்படுகிறார்கள். உண்மையில் அதற்கு கூட இந்த இரும்பு சத்து குறைபாடு ஒரு காரணமாக அமைகின்றது. ஆகவே ஒரு பெண்ணானவள் தன்னுடைய இரத்தத்தை இழக்கின்ற வேளையில் சாதாரணமாக ஒரு தலைமையில் உதிர்வதிலிருந்து அவருக்கு தெரியும். ஆகவே இந்த விஷயத்துக்கு கூட நிச்சயமாக ஒரு இரும்பு சத்துள்ள இந்த இல வகைகளை ஒவ்வொரு நாளும் ஒரு இலை வகை உணவாக உட்கொண்டு வருகின்ற வேளையில் நிச்சயமாக அவளுடைய அனைத்து விதமான இந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஆகவே அழகுக்காக மட்டுமல்ல, ஆரோக்கியத்துக்காகவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இலை வகையை உணவுடன் சேர்த்துக்கொள்வது மகளிருக்கு சிறப்பான.